இந்தியாவில் பெரும் புகழ் பெற்ற நடிகைகள் பலர் குழந்தை நட்சத்திரமா நடிச்சு அப்படியே முதன்மை நடிகைகள் ஆனவர்கள் தாங்க. ஆனா சிலர் குழந்தை நட்சத்திரமாக இருந்தும் முதன்மை நடிகரா சோபிக்காமலும் போயிருக்காங்க. தமிழ் சினிமாவுல பதின் வயதிலேயே நடிச்சு பிரபலமாக திகழ்ந்த நடிகைகள் இவங்க தாங்க. ரம்யா கிருஷ்ணன் பதிமூணு வயதுல வெள்ளை மனசு எனும் தமிழ் படத்துல நடிச்சிருக்காங்க. நளினி பதிமூணு வயதுல ரகுபதி ராகவா ராஜா ராம் என்ற தமிழ் படத்துல நடிச்சிருக்காங்க. ஸ்ரீதேவி இவர் குழந்தை நட்சத்திரமா பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இவர் நடிகையாக நடிச்ச போது அவருக்கு வயசு பதினாலு. இவர் மூன்று முடிச்சு என்ற தமிழ் படத்துல நடிச்சிருக்காங்க. பதினாறு வயதுல ஹன்சிகா தேசமுற்று என்ற தெலுங்கு படத்துல நடிச்சிருக்காங்க. பதினஞ்சு வயதுல நம்ம லக்ஷ்மி மேனன் ரகுவின்டே ஸ்வந்தம் ரஷ்யா என்ற மலையாள படத்துல நடிச்சிருக்காங்க. சுனைனா பதினாறு வயதுல குமார் வர்சஸ் குமாரி தெலுங்கு படத்துல நடிச்சிருக்காங்க. மீனா குழந்தை நட்சத்திரமாவே நடிச்சிருக்காரு. நடிகையா நடிச்ச போது அவருக்கு வயசு பதினாலு. நவயுகம் தெலுங்கு எனும் படத்துல நடிச்சிருக்காங்க. பதினாறு வயதுல அசின் நரேந்திரன் மகன் ஜெயகாந்த் வகா என்ற மலையாள படத்துல நடிச்சிருக்காரு. பதினாலு வயதுல லைலா துஷ்மன் துனியாக்கா என்ற இந்தி படத்துல நடிச்சிருக்காங்க. பதினாறு வயதுல ரம்பா ஆ ஒக்கட்டி அடுக்கு என்ற தெலுங்கு படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.